அடுத்தபடியாக ஒரு 4 நபர்களை இந்த நேரத்திலே மையப்படுத்தி உங்களிடம் காட்ட வேண்டும் என்பதற்காக 2 மணித்துளிகளில் நான் இதை முடித்து விடுவேன். மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நமது சங்கத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களின் பெரும் முயற்சியில் இந்த பயிற்சி வகுப்பை எப்படி கொண்டு போக வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற போது அண்ணன் காளிமுத்து, ரமேஷ், முருகன் போன்றவர்கள் எல்லாம் நாங்கள் இருக்கிறோம் என்பதற்காக நீங்கள் கலங்க வேண்டாம் என்று பெரும் முயற்சியோடு எங்களோடு பயணித்தார்கள். அதனால் இந்த பயிற்சி வகுப்பு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. போன்ற சமூக ஆர்வலர்களும் நல்ல முறையில் சிறப்பாக உங்களின் பெருமுயற்சியில் நீங்கள் தவறாமல் வருகை தந்து சிறப்பிக்கின்ற காரணத்தால், சுற்றுவட்டார பகுதி மக்கள் எல்லாம் எங்களை பெருமைப்படுத்தி பேசுகின்ற காரணத்தாலும், அவர்களின் ஆக்கமும் ஊக்கமும் தந்துகின்ற சிறப்புமிக்க நிகழ்ச்சியால் தான் உங்களுடைய வெற்றி கனிக்காகத்தான் நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். அதனால் தான் இந்த மாணவர் சங்கம் பெருமைப்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மதிப்பிற்கு மரியாதைக்குரிய என் ஆருயிர் அண்ணன் நேதாஜி சுவாமிநாதனை பற்றி இப்பொழுது உங்களிடம் சொல்ல வேண்டும் என்றால், வெள்ளுடை வேந்தனாக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் சுவாமிநாதன் அவர்கள் தன் வாழ்நாளிலே தியாகத்தோடு திருமணமே செய்யாமல் உலகமெங்கும் இருக்கின்ற நேதாஜியின் புகழையும் தேவரின் புகழையும் எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு தேசபக்தி தொண்டனாக உலா வந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் ஒரு உண்மை. ஆரூர் அண்ணன் நேதாஜி சுவாமிநாதன் அவர்கள் முதல் முதலில் இந்த கல்லூரிக்கு வந்து இந்த கல்லூரி எப்படி இருக்கிறது, இந்த கல்லூரியை எப்படி உருவாக்க வேண்டும் என்பதற்காக சிந்தித்து முன்னாள் மாணவர் சங்கத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்பதற்காக பல முறை தனித்தனியாக பல நபர்களிடம் தொடர்பு கொண்டு கூட்டத்தை கூட்டி எங்களை பதிய வைத்து உங்களை எல்லாம் இப்படி வர வேண்டும், இந்த கல்லூரியில் உள்ள வண்ணங்கள் பூசி நீங்கள் எல்லாம் அமர்ந்து படிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அடித்தளத்தை அடிநாதத்தை போட்டவர்தான் அண்ணன் நேதாஜி சுவாமிநாதன் அவர்கள். அதைவிட மிகப்பெரிய ஒரு சாதனை சொல்ல வேண்டும் என்றால், தென்பகுதியிலே இருக்கின்ற இந்த தென்பகுதி மாவட்டங்களில் பாஸ்போர்ட் ஆபீஸ் இந்த மதுரை சீமைக்கு வருவதற்கு காரணமாக இருந்ததே அண்ணன் தான். திருச்சிக்குத்தான் பாஸ்போர்ட் அலுவலகம் இருந்தது. இங்கே இருந்து தென்பகுதியில இருந்து நாளெல்லாம் வெளிநாட்டுக்கு பாஸ்போர்ட் பதிய வேண்டும் என்றால் திருச்சியிலே போய் 18 வயசான முதல் நாளிலே போய் பதிந்து வந்தேன். அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம இங்கிருந்து திருச்சி போக வேண்டும் என்றால் எவ்வளவு மணி நேரமாகும்? 3 மணி நேரம், 4 மணி நேரமாகும் அந்த காலங்களில். ஆனால் இங்கே இருக்கின்ற மதுரையிலே போஸ்ட் ஆபீஸ் வேண்டும் என்பதற்காக யாருக்குமே தெரியாது பல ஆயிரம் மாணவர்களை சந்தித்து, பொதுமக்களை சந்தித்து, அவர்களெல்லாம் கையெழுத்து பெற்று மத்திய மாநிலத்தில் இருக்கிற கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கெல்லாம் மனு செய்து கடிதம் எழுதி தன் உழைப்பையே தியாகம் செய்து அந்த பாஸ்போர்ட் ஆபீஸை கொண்டு வந்த பெருமைமிக்க மனிதர் தான் நேதாஜி சுவாமிநாதன். வெளி உலகத்திற்கு யாருக்கும் தெரியாது, யாருக்கும் நான் பெருமை தேடிக் கொள்வதற்காக அவர் வாழவில்லை. இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த தேசத்திற்காக, கொள்கைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தியாக வேங்கைதான் நேதாஜி சுவாமிநாதன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் எல்லாம் படித்து மிகப்பெரிய நிலைக்கு உயர வேண்டும், உயர்ந்த லட்சியத்திற்கு வர வேண்டும், அரசு ஊழியராக ஆக்க வேண்டும் என்பதற்காக தன் குடும்ப சூழ்நிலையெல்லாம் மறந்து தன் குழந்தை குட்டிகளுடன் என்ஜாய் பண்றது, பாசத்தோடு பண்போடு பழகுகின்ற நேரத்தையும் குறைத்து காலையிலே 9 மணிக்கு போய் மாலையிலே 6 மணிக்கு வந்து வீட்டிலே இருக்கின்ற நேரத்தையும் தன் வீட்டு குடும்பத்தோடு பயணிக்காமல் உங்களுக்காக செலவித்துக் கொண்டிருக்கின்ற ஆருயிர் அண்ணன் காளிமுத்து அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் இந்த வட்டத்துக்குள்ளே இருந்து மறைந்து விடுகின்ற நிகழ்ச்சியை உலகம் முழுவதும் எடுத்துக்காட்டி உங்களின் வளர்ச்சியையும் எதிர்கால திட்டத்தையும் எடுத்துக்காட்டி நம்மளுடைய உழைப்பையும் திறமையும் உலகமெங்கும் ஒழித்துக் கொண்டிருக்கின்ற மகேசன் Thevar Media அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, ஆப்பநாடு சீமை கரடுமுரடான சீமை, விவசாயத்திற்கு அடித்தளம் இல்லாத சீமை, பாமர மக்களும் பாட்டாளி மக்களும் ஒவ்வொரு மக்களும் அடிவிட்டு சண்டை போட்டு வெட்டி வேலைகளை பார்த்துக் கொண்டு வரப்பிற்காக சொத்தையே வித்துவிட்டு போகின்ற முட்டாள்தனமான மக்கள் வாழ்கின்ற பூமி என்று ஒரு காலத்திலே சொல்லுகின்ற இந்த மண்ணில் வளம் நிறைந்த பூமியாக உருவாக்க வேண்டும். அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து 1000க்கு அதிகமான நபர்களை குழுக்களிலே சேர்த்து ஆப்பநாடு இளைஞர்கள் விவசாயிகள் சபை என்ற ஒரு சபையை ஏற்படுத்தி அந்த சபையின் மூலமாக இந்த மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற ஒரே சிந்தனையோடு நோக்கத்தோடு மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ண போக்கோடு நிமல்நாதன் அவர்களும் மனோஜ் அவர்களும் சிறப்புமிக்க ஒரு அவையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதான் ஆப்பநாடு இளைஞர்கள் விவசாயிகள் சபை ஐபா குழு அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சபையின் சார்பாக வருகை தந்திருக்கின்ற அண்ணன் ராஜ்குமார் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்து கடமைப்பட்டிருக்கின்றேன். வருகை தந்திருக்கின்ற ஆரையூர் அண்ணன் இந்த பயிற்சி வகுப்பிற்கு நலனுக்காக நன்கொடை வழங்கி சிறப்பித்த மரியாதைக்குரிய அண்ணன் கமுதி போஸ் செல்வா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் சொன்ன 4 நபர்களுக்கும் முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பாக மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் செயலாளர் பொருளாளர் அவர்களுக்கு உங்களின் கரகோஷத்தோடு 4 நபர்களுக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் சுவாமிநாதன் அவர்களுக்கும் காளிமுத்து அவர்களுக்கும் மகேசன் அவர்களுக்கும் ஐபா குழு அவர்களும் 4 பேர்களுக்கும் நமது சங்கத்தின் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் தியாக தீபம் என்ற ஒரு பாராட்டு மடலை இந்த நேரத்திலே வழங்குகிறோம் உங்கள் பெருத்த கரகோஷத்தோடு.